ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாகர்கோயிலிருந்து பணகுடி வழி சேர்மாதேவி, அதாவது களக்காடு வழியாக சேர்மாதேவி பாபநாசம் குற்றாலம் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. களக்காடு பக்கத்தில் இருக்குங்க. மொத்தம் இதில் எண்பது ஏக்கர் இருக்குங்க. நாலு கையெழுத்து தான். ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு நூற்றம்பது அடி தான். நான் அந்த கேட்டு பாருங்கள், கேட்லேருந்து வலதுபுறமாக அந்த மரங்கள் அடர்த்தியாக நிற்கலாம், இது வரைக்கும் தான் இதனுடைய ஃப்ரண்டேஜ். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா தோட்டமாக இருந்தது. ஒரு ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கர் இருந்து தோட்டமாக இருக்கும். கொஞ்சம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி மரம் நிற்கிது. நெல்லி மரம் கொஞ்சம் அதிகமாக நிற்கிது. சப்போட்டா நிற்கிது, தேக்கு மரம் நிற்கிது, மாமரங்கள் நிற்கிது, புளி, கொல்லா மரம், பனைகள் நிறைய நிற்கிது. ஒரு ரூம் இருக்குது. இது போக பல வகையான மரங்கள் உள்ள ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸும் இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. பெஸ்ட்டு வந்து ஃப்ரீ சர்வீஸ் நமக்கு எப்போது நமக்கு யூஸ் பண்ணிடலாம். எந்த விதமான பேமெண்ட்டும் கிடையாது. ஒரு போர் ஒன்று இருக்குது. இவ்வளவு, அதாவது இது வந்து ஒரு தோட்டமாக இருந்த ஒரு இடம். இதனுடைய பின்பகுதியில் காலி மனையாக இருக்கிறது. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஒரு தோட்டத்தை மட்டும்தான் விலைக்கு கொண்டு வந்தாங்க. மிக அதிகமான விலை. ஏன்னா மாநில நெடு ஸ்டேட் ஹைவேல இருக்கனால, மாநில நெடுஞ்சாலைன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து N H, national highway, state highway, இது ஸ்டேட் ஹைவே. ஸோ இதனுடைய மதிப்பு, இது தோட்டத்துக்கு மதிப்பு வேண்டாங்க, இதுக்கு வந்து இடத்துக்கு மதிப்பு தான் இது வந்து ஹையாக இருக்கும். பல காரியங்களுக்காக இதை வந்து வாங்குறவங்க யூஸ் பண்ணலாம். இந்த தோட்டமெல்லாம் நத்திங், இது ஒன்றுமே இல்லை. தோட்டத்தை வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிட்டு இது பிளாட் அடிக்கிறதெல்லாம், காலேஜுகள் கட்டலாம், பல காரியங்களுக்கு தோட்டமாகவும் பயன்படுத்திக்கலாம். இது இப்போ தோட்டத்துக்கு ஒரு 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 விவசாயம் செய்யக்கூடிய ஒரு காலி மனைக்குள்ள ரேட்டை தான் அவங்க இப்போ கேட்காங்க. மேற்கு மலை தொடர்ச்சியினுடைய அடிவாரமாக்கும் இது. ஸோ இது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து நல்ல நீரோட்டம் நிலத்தில் இருக்கும். தண்ணீருக்கு வந்து எந்த குறைவுமே இருக்காது. நல்ல நீரோட்டத்தில் இருக்கும். மெயின் ரோட்டில், ஹைவேஸில் இந்த மாதிரி குறைஞ்ச விலைக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. எப்போமாவது ஒருக்கா கிடைக்கும், கிடைக்கான்னு சொல்லி அதிக ஏக்கர்ஸ் அதிகமாக போது உங்களுக்கு குறைவாக இருக்கும். நல்ல ஒரு இடம். மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க, சரியான செம்மண். தேக்கு தடியை பார்த்தீங்கன்னா நியாயமான ஒரு தடி, தேக்கோட தடியெல்லாம் இருக்குது. தென்னை இந்த தோட்டத்தை கொஞ்சம் பராமரிச்சுட்டு பேக்கில் உள்ள இடத்த கூட நம்ம வேறு காரியங்களுக்காக யூஸ் பண்ணிடலாம். ஒரு மரத்தை நம்ம வச்சு உருவாக்கி கொண்டாடினா ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மரங்களெல்லாம் இருக்க, இந்த சிம்பிளாக ஒரு ரூம் இருக்குது. இது தேக்கு, இந்த நெல்லி, இதுகளை தோட்டங்களை பராமரிச்சுட்டு பின் சைடு கூட நீங்கள் நீங்கள் வந்து வேறு காரியங்களுக்காக யூஸ் பண்ணிடலாம்.
ஒரு ஏக்கருக்கு பதிமூணு லட்ச ரூபா. ஒரு சென்டோட விலை வரும் பதினொ பதிமூணு ஆயிரம் தான் கேட்காங்க. நல்ல ஒரு இடம். தேவையானால் கால் பண்ணுங்கள். இடத்த காணிக்கிறோம். விலையில் ரொம்ப மாற்றம் இருக்காது, ஆனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேசிக்கலாம். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.